இன்றைக்கி கிடாரி கன்று என்ற ஒரு அற்புதமான, அதாவது செவலை கிடாரி கன்று என்ற வளமான ஒரு கருப்பு சட்டை கன்று மாட்டுக்கான விற்பனை பதிவை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, என்ன பல்லில் இருக்குது, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு அழகான ஒரு கன்று மாடு, நல்ல எலும்பு பெருத்த மாடு, நல்ல உயரம், நல்ல நீல நெட்டில் இருக்கக்கூடிய ஒரு பக்கா கலர் பேட்ச் கொண்ட ஒரு அற்புதமான கன்று மாடுங்க. இன்னைக்கு காலையில் ஒரு அதிகாலையில் ஒரு அழகான கிடாரி கன்று இன்றைக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்களா, அந்த அழகான செவல கிடாரி கன்று தாங்க. மாடு நல்ல உயரம், நீல நெட்டில், எலும்பு கணத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. சூப்பரான மடியமைப்போடு மாடு விற்பனைக்காக வந்திருக்குங்க. மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு 16லேருந்து 18 லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு அற்புதமான தரத்தில் இருக்கக்கூடிய மாடு தாங்க. நல்ல ஒரு பால் வர்க்கமான கன்று மாடுங்க. ஸோ ஒரு அழகான கிடாரி கன்று இருக்குது அப்படின்றதும் ஒரு பாசிட்டிவாக நம்ம எடுத்துக்கலாங்க. ஸோ அந்த கன்றுமே நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடாக இருக்கும். ஒரு ஜெர்சியில் ஒரு அற்புதமான கிடாரி கன்றுன்றீங்க. மடி அமைப்பு அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒரு 18 லிட்டர் டெஃபினட்டாக கறவை கொடுக்குற அளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான மடி அமைப்போடு மாடு வந்து விற்பனைக்காக வந்துருங்க. நல்ல காம்புக்கான இடைவெளி பாருங்கள், சும்மா அரை அடி இருக்கும் ஒவ்வொரு காம்பு இடைவெளியும். இப்படி தாங்க ஒரு மாட்டை செலக்ட் பண்ணணும். அந்த காம்பு இடைவெளி எந்த அளவுக்கு இருக்குது, காம்பு வளம் எந்த அளவுக்கு இருக்குது, மாட்டோட மடி தோரணை எப்படி இருக்குது, இதெல்லாம் பார்த்து தான் ஒரு மாட்டை எடுக்கணுங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா பல் சேர்ந்து புதுவாய் மாடு. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் சஞ்சய் அவர்கள்கிட்டேருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் 79,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. தாயும் கன்றும் சுழி சுத்தமாகவே இருக்குது. டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. பிடிச்சிருந்தா நேரில் போய் கறவை கறந்து பார்த்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.